சார் ரியலாக நல்லா பார்த்துருந்தாரு சார் அவரு. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை சார். நான் ஆக்சுவலி சார் முன்னாடி வந்து மேரேஜ் முன்னாடி ஒரு இது பார்த்துருந்தோம். அதில் பார்த்தது அவங்க சொன்னதை வந்து கண்டிப்பாக அதுலேயும் சொல்லியிருந்தார் சார். 80% கரெக்டாக சொல்லியிருந்தாரு சார் அவரு. எங்க இப்போ பிரிவுனால நான் அதுதான் சார் நான் மேக்ஸிமம் நான் அது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு சார்.
இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு சிந்தனை தெளிவும் புதிய திட்டங்களை உருவாக்கும் ஆற்றலும் அதிகரிக்கும். புதிய யோசனைகள் மற்றும் எண்ணங்களை செயல்படுத்த இது சிறந்த நாள். கடந்த கால சவால்களை மறந்து புதிய முயற்சிகளில் ஈடுபட நீங்கள் தைரியமாக இருக்க வேண்டும். தொழில் மற்றும் பணியிடம். பணியிடத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். புதிய பொறுப்புகளை ஏற்க தயங்க வேண்டாம். இது உங்கள் பதவி உயர்வுக்கு வழிவகுக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெற வாய்ப்பு அதிகம். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடும் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தோன்றும். குழு வேலைகளில் உங்கள் பங்களிப்பு அதிகம் பாராட்டப்படும். நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகள் நல்ல லாபத்தை அளிக்கலாம். இன்று புதிய முதலீடுகளை ஆராயவும், ஆனால் முடிவெடுக்கும் முன் சரியாக ஆராய்ந்து கொள்ளுங்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. சேமிப்பு திட்டங்களை செயல்படுத்துவது உங்களுக்கு நீண்ட கால நன்மைகளை வழங்கும். வருமானம் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளன. குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தினருடன் சேர்ந்து மதிய உணவு அல்லது சிறிய நிகழ்வுகளில் கலந்து கொள்வது உறவுகளை வலுப்படுத்தும். உறவினர்களிடையே சின்ன சச்சரவுகள் இருந்தால் இன்று அவற்றை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். பெற்றோர்களின் ஆதரவு மற்றும் அறிவுரை உங்கள் மனநிலையை சாந்தமாக வைத்திருக்கும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். நீங்கள் சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்க வேண்டும். தினசரி உடற்பயிற்சி அல்லது யோகாவில் ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல மனநிலையை வழங்கும். சத்தான உணவுகளை அதிகரிக்கவும், நீர்ச்சத்தை அதிகமாக பருகவும். தியானம் மற்றும் ஓய்வு மனநிலையை பராமரிக்க உதவும். பஞ்சாங்க விவரங்கள். திதி திருதியை பிற்பகல் 6:35 வரை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் உத்திரம் பிற்பகல் 8:49 வரை, பின்னர் ஹஸ்தம். யோகம் சுகர்மம் முற்பகல் 5:23 வரை, பின்னர் திதி. கரணம் கரசை பிற்பகல் 6:35 வரை, பின்னர் வணிஜை. இன்றைய ராகு காலம் காலை 9.